நீட் வினாத்தாள் கசிந்தது நிரூபணம் என விசாரணை அறிக்கையில் தற்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது உண்மை என்று பீகார் போலீசார் விசாரணை அறிக்கையில் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை நடத்திய பீகாரின் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். பதிமூன்று பேரை கைது செய்த போலீசார் முறைகேடுகளில் சில மாநிலங்களுக்கு தொடர்பு இருப்பதையும் தற்போது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். பீகாரைச் சேர்ந்த சால்வஸ் கேங் என்ற அமைப்புக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதாக விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறு பக்கங்கள் கொண்ட விசாரணை அறிக்கையை பீகார் போலீசார் ஒன்றிய அரசிடம் நேற்று கொடுத்திருக்கிறார்கள். முன்கூட்டியே கிடைத்த வினாத்தாள் மூலம் தேர்வெழுதி கைதான நான்கு மாணவர்களும் நான்கு வகையான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். ஜார்க்கண்டை மையமாக கொண்டு செயல்படும் கும்பலே முறைகேடுகளுக்கு காரணம் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு காரணமான முக்கிய புள்ளியான நாலந்தாவைச் சேர்ந்த சஞ்சீவ் முக்கியா கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஞ்சீவிடம் வினாத்தாள் பெற்றுக்கொண்ட பீகார் கும்பல் நிபுணர்கள் உதவியுடன் விடைகள் பெற்று மாணவர்களுக்கு அதனை விற்பனை செய்திருக்கிறார்கள். தேர்வுக்கு முதல் நாளான மே நான்காம் தேதி வினாத்தாள் கசிந்திருக்கலாம் என்ற தகவலை ஜார்க்கண்ட் போலீஸ் ஒருவர் தெரிவித்திருந்தார். வினாத்தாள் கசிவு தகவல் கிடைத்தவுடன் விரைந்து செயல்பட்ட பாட்னா போலீசாருக்கு மே ஐந்தாம் தேதி மாலையே துப்பு கிடைத்திருக்கிறது. வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் உடனே மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு நடந்த சோதனையில் எரிக்கப்பட்ட வினாத்தாளையும் அவர்கள் மீட்டிருக்கிறார்கள். தேர்வு மையம் ஒன்றுக்கு சென்ற மற்றொரு தனிப்படை தேர்வர் மற்றும் அவரது தந்தையை கைது செய்திருக்கிறார்கள். முக்கிய புள்ளியான இளநிலை பொறியாளர் எதவேந்துவை மூன்றாவது தனிப்படை போலீசார் கைது செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதவேந்து அளித்த தகவலின் அடிப்படையில் மூன்று தேர்வர்கள் கைது செய்யப்பட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பதிமூன்று பேரும் அளித்துள்ள ஒப்புதல் வாக்குமூலங்கள் மே ஐந்தாம் தேதி துணை ஆய்வாளர் முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்னிச்சையான பொருளாதார குற்றப்பிரிவு போலீசிடம் மே பதினோராம் தேதி வழக்கை பீகார் அரசு ஒப்படைத்திருந்தது. இளநிலை நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது உண்மை என்று பீகார் போலீசார் அளித்த விசாரணை அறிக்கையில் தற்போது அதிர்ச்சி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசாரின் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.